ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு வரமிளகாய், ஒரு பட்டை, அன்னாசிப்பூ பாதி, ரெண்டு லவங்கம், ஒரு கல்பாசி, ரெண்டு கருவேப்பிலை, நறுக்குன வெங்காயம் ரெண்டு. நான் கடுகு பட்டை மசாலா ரெண்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடி பிடிக்கலன்னா கடுகு இல்லாட்டி பட்டை மசாலா ஏதாவது ஒன்று சேர்த்தா பரவாயில்ல. சின்ன துண்டு இஞ்சி, ஒரு முழு அளவு தோல் உரிச்ச பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் கரகரப்பாக அரைச்சிருக்கேன். பச்சை வாசம் போக இந்த அளவு வதங்கினதும் நறுக்குன தக்காளி. தக்காளி இது மாதிரி மேஷ் ஆகிற பதத்தில் வதங்கினதும் அரை சிட்டிகை ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை சோம்பு பொடி, ஒரு நிமிஷம் வதக்கணும். மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. லேசாக வதங்கினதும் வேக வச்ச மூக்கடலை அரை கப் மூ மூக்கடலை வேக வச்சு வச்சுருக்கேன், அஞ்சு விசில். கொஞ்சமாக கருவேப்பிலை, சாரி கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை கப் தண்ணி. பச்சை வாசம் போக கொதிக்க விடணும். மூணு ஸ்பூன் தேங்காய் திருகல், அரை கப் தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு சுருண்டு வரும்போது தேங்காய் பால், இந்த அளவு பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது அரை ஸ்பூன் மிளகு பொடி. பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த அளவு சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். மூக்கடலை சுக்கா தோசை, சப்பாத்தி, சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிட்லாம். தேங்காய் பிடிக்கலன்னா சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.